யாட்டி நாலு முடி வேமா வா, போய் எல்லாத்தையும் சொல்லி சீக்கிரம் கூட்டிட்டு போவோம். இல்லைன்னா போய் வரிசையை கட்டிடுவாளுவ. நான் சேரண்டி போவ, இரு இழிச்சக்கா வரட்டும். வர வழியில ஒரு சத்தம் மட்டும் தான் வந்தேன், இழிச்சக்கா வாரேன்ச்சு. எட்டி அப்ப நம்ம அது வரைக்கும் இங்கே நிக்கட்டுமா? நம்ம போய் புசுப்போக்காவை கூப்பிடுவோம் டி. ஏட்டி இதை தாண்டி தானே போவோம். இரு இழிச்சக்கா வரட்டும் டி, கூட்டிட்டு போயிடுவோம். அப்படியா சொல்லுத? ஆமாட்டி இரு இழிச்சக்கா வரணும், சேர்த்து கூட்டிட்டு போவோம். மூணு பேரும் போய் எல்லாரையும் கூப்பிடுவோம். நெட்டவல்லியும் கூப்பிடணும்ல டி. ஆ போற வழியில அப்படியே போய் கூப்பிடுவோம். ஆளுக்கு ஒரு வீட்டில் போய் கூட்டிட்டு வரோம் டி. ஆ சரி. ஏட்டி ரொம்ப நேரமா நிக்கலோ? ஏக்கா இல்லக்கா, இப்பதான் வந்தோம். ஏட்டி நெசமாவே டோக்கன் தாராவலாட்டி? அங்க போய் வெயில கடந்துட்டு கடைசியில இல்லைன்னு சொல்லி போறாட்டி. இல்லக்கா தாராவளா, ஊர்க்கார பொம்பளை பூரா போயிட்டு இருக்காளுவ, சும்மாவா போவாளுவ? அப்படியாட்டி அப்ப தாராவளா இருக்கும். வாங்க போய் அவளையும் கூட்டிட்டு போவோம். போவாங்க, உனக்காக வேண்டியதான் இங்க நின்னோம். சேட்டி வாங்க, மூணு பேரும் போய் எல்லாரையும் கூட்டிட்டு போவோம். ஆ சரிக்கா.
ஏ சென மாடு, நல்ல குப்பை அடக்கிற இடம் பார்த்து தூத்தி எடு.
ஏத்தே தூத்துக்கிட்டு நடந்தே இருக்கேன்.
நீ தூக்க லட்சணம் தானே பார்க்கல, ஒரே இடத்துல நின்று ஆட்டிக்கிட்டு கிடக்கா ஈக்கிளிய.
குருட்டு கிளவி ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு என்னம்மா வேலை வாங்க. யா எப்ப இந்த நெட்டவல்லி யாருன்னு தெரியாம இந்த கிளவி கிடந்து ஆடிட்டு கிடக்கா. தூங்கும்போது தலையில தூக்கி கல்ல போட்டு இரு.
என்னம்ட்டு அங்கிட்டு முணுமுணுப்பு?
எத்தே குப்பையை பூரா நல்லா எடுத்துறேன்னு சொன்னம்தே.
எடுத்து கிழிச்ச.
ஏம்மா சேர்ல உட்காரியலாமா?
என் செல்ல மோனே வேணாம்பா உட்காரு. அம்மைக்கு குறுக்கு வலிக்க மாதிரி இருக்கா, அதான் தரையில இருக்கேன் காலை நீட்டி. நீ இரு.
யா எப்ப என்னம்மா பாசத்தை பொழிஞ்சு கொட்டுதாவ அம்மையும் மானும். ரெண்டு பேருக்கும் பாயசத்தை காய்ச்சணும். இந்த ஆளை புருஷன் பாவம்லாம் பார்க்கக்கூடாது, ரெண்டு பேருக்கும் பாயசத்தை காய்ச்சணும். திரு நெட்டமாமா எப்படியெல்லாம் மாறிட்டாவ. இந்த ஒத்த கிளவி வந்து குடும்பத்தையும் மாத்திட்டேன். நான் பாட்டு வீடு வீடா வாசியில குளம் வாங்கி சாப்பிட்டுட்டு கிடந்தேன். என்னைய போட்டு அடுப்பங்கரையில சோறாக்க சொல்லுது, வீட்டை தூக்க சொல்லுது, கோலம் போட சொல்லுது, என்னெல்லாம் செய்ய சொல்லுது இந்த கிளவி. கிளவி எப்போ தூக்கன்னு தெரிய மாட்டேங்க எனக்கு.
இம்மா சுவாருங்கிற எதுவும் வச்சிங்களாமா?
அவன் பொண்டாட்டி கொண்டு வைக்க சொன்னம்மா, நல்லா வச்சா. எலி மருந்து கலந்து சாம்பார் வச்சா.
இம்மா எலி மருந்தா என்ன சொல்லுதிய?
ஆமாம், இன்னும் ஊர் புறமே சொல்லிட்டு வரும் இந்த கிளவி. மூஞ்சி மாறையும் பாரு, மூஞ்சி மாறையும் மெண்டல் பிடிச்ச கிளவி.
ஏன் இப்ப வீடு மாதிரியாவது உள்ள வந்துட்டேன்னு தெரியலையே. நெட்டவல்லி அது வீட்டு வேலை பார்க்க.
ஏன் பேச மாட்ட? நான் இருக்க நிலைமைக்கு எல்லாரும் பேசதாம்டி செய்விய.
இந்த வந்துட்டாளுல்ல, இவ வீட்டில் அடங்கி கிடந்தாலும் அவளும் கிடக்க மாட்டாளுங்க. இவ சும்மா கிடக்கிறவளையும் வந்து கூட்டிட்டு எங்கிட்டாவது போயிடுவாளுங்க ஊர் ஊரா.
யாட்டி நெட்டவல்லி விஷயம் தெரியுமா?
என்னாம்டி சொல்லு, எது முக்கியமான விஷயமா?
ஏட்டி ஆமா, ரேஷன் கடையில பொங்கல் பரிசா இந்த சக்கரை கரும்பு எல்லாம் தாராவலாம். அது கூட ஆயிரம் ரூபாய் காசும் தாராவலாம் டி. அதுக்கு டோக்கன் தாராவ.
எம்டி உண்மையாவா இன்னைக்கா டோக்கன் தராவ?
ஏட்டி ஆமா, ஊர்க்கார பொம்பளைய பூரா போயிட்டு இருக்காவ.
வா நம்மளும் போவோம்.
எத்தே ரேஷன் கடையில் டோக்கன் தராவளா? நான் போய் வாங்கிட்டு வரேன் தே.
போச்சன மாடே, போயிட்டுன்னு நாலு நாள் கழிச்சு வீட்டுக்கு வருவ. போ, போய் மேய்ஞ்சிட்டு வா.
குருட்டு கிளவி வந்து பாத்துக்கிறேன் உன்னை. ஏட்டி வா போவான், வாயை பிளந்துக்கிட்டு நிக்காம வா போவான்.
ஆ சரி வா. ஏ இழுச்சக்கா, புசுப்பாக்கா வீட்டில் தானே இருக்கும். ஏட்டி தெரியல, உள்ள அவன் மாமியாரி கிடப்பா. உள்ள போனா என்னமா அது நோய் நோயின்னு கத்தி கிடக்க முடியாது அந்த கிழவி. அதுட்ட யாரு காலையில போய் பேச்சு வாங்குறது? இங்க இருந்து கூப்பிடுவோம் டி. அப்படியா சொல்லுதே, உள்ள வேண்டாமோ? வேண்டாம் டி, இந்த கிழவி கிடக்கும் பத்துக்கு என்னம்னாலும் கத்திட்டு கிடக்கும். நம்ம இங்க இருந்து கூப்பிடுவோம் புசுப்பாவை. ஆ சரிக்கோ. ஏட்டி குசுப்பா, ஏம்டி ஏ குசுப்பா, குசுப்பா எக்கா வீட்டுல தான் இருக்குன்னு நினைக்கேன், சத்தம் கேக்கு. ஆ வருவாம் டி, வருவா. ஏட்டி குசுப்பா வாம்டி, வெளியே வாம்டி. எக்கா என்ன காலையில ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கியே? ஏன்டி நீ என்ன இங்கிட்டு கிடந்து வர? வீட்டுக்குள்ள இருந்து வரேன்னு பார்த்தா இங்கிட்டு கிடந்து வர. எக்கா விறகு இருந்துச்சுக்கா, அதான் அடுக்க போனேம்க்கா. சரிம் டி. ஏட்டி ரேஷன் கடையில இருந்து பொங்கல் பரிசு தராவல, அதுக்கு டோக்கன் தராவலாம் டி. டோக்கன் வாங்கி வச்சவங்களுக்கு முன்னாடி தருவாங்களாம். வா போவோம். ஏக்கா அப்படியா? சோறனும் பொங்கலே அக்கா. ஏன்டி ஒன்னு ஆத்துனாதான் இப்ப நல்லா வீட்டுல பார்க்கல, அவள்கிட்ட சொல்லிட்டு வா போவோம். டோக்கனுக்கு போய் ஊர்க்கார பொம்பளை பூரா போயிட்டு கிடக்காளுவே. நம்மளும் போய் வசதியில் நின்னாதான் டோக்கன் கிடைக்கலன்னா கிடைக்காதும் டி. அப்படியாக்கா சரி, இந்த நம்பி சொல்லிட்டு வாரேன்னு போவோம். நெட்டவள்ளி வசந்தி எல்லாம் எங்க? நெட்டி அவளை கூப்பிட போயிருக்கா. நம்ம ஒருத்தரசம் நெட்டவள்ளி கூப்பிட போயிருக்காம் டி. ஆ சரிக்கோ, நான் இப்ப போய் சொல்லிட்டு வாரேன்னு. ஆ போயிட்டு சீக்கிரம் வா. சாட்டி நெட்டவள்ளி என்ன ஒரே ஆம்பளை ஆள் கூட்டமாவில இருக்கு, பொம்பளை ஆட்களை காணமேட்டி.
ஏட்டி இனிமேதான் வருவாளுவலா இருக்கும். நம்ம முதல்ல வந்துட்டோம் டி. நம்ம வரிசையை போடுவோம், நமக்கு பின்னாடி வாரவ பூரா நிப்பாளுவ.
ஆ சாட்டி நெட்டவள்ளி நீ முத நில்லு, நான் உனக்கு பின்னால நிக்கேன்.
ஏட்டி புசுப்பாக்கா இழுச்சக்காலாம் எங்க அவையிலெல்லாம் காணோம்.
டி புசுப்பாக்காவை கூப்பிடதையும் போயிருக்கா. வெளிச்சக்காவும் நம்ம சுடிதார் கறி இப்ப வருவாவ.
அப்படியாட்டி சரி.
ஏட்டி நெட்டவள்ளி ஒத்தரோசா எக்கா வந்துட்டீல? ஏட்டி ஆமா, வரிசையில யாரும் இல்ல போலயே.
ஏட்டி ஆமா, நானும் ஒத்தரசம் தான் முன்ன வந்திருக்கோம். வாங்க வரிசையில் நிப்ப, எல்லாரும் பின்னாடி வருவாளுவ.
அப்படியாட்டி முன்ன வந்துட்டோமோ?
ஆ ஆமா புசுப்பாக்கோ.
சரி குசுப்பா, அப்படியே வரிசையில் நின்று பொம்பளைய பூரா வந்துட்டு தான் இருக்காளுவ, வருவாளுவ. ஆ சரிக்கோ.
ஏட்டி இங்கே வர ஒரு கட்டப்பை மட்டும் தனியாக கிடக்கு.
எப்படி யாராவது வச்சுட்டு போயிருப்பாவளா இருக்கும் டி. நெட்டவள்ளி சும்மா இரு, கையை வச்சுக்கிட்டு யார்ட்டு பையனே தெரியல, அதை போட்டு எதுக்கு டி நோண்டிட்டு இருக்க?
ஏக்கா என்ன இருக்குன்னு பாப்பா இருக்கா?
ஏட்டி ஊர் ரொம்ப இழுக்கிறதுக்குனே வாரா இவ. ஏன் இப்படி பண்ணிட்டு கிடக்க? நெட்டவள்ளி சும்மா இரு, அதை தூர போடங்கிட்டு.
ஏட்டி இருங்க, என்ன இருக்குன்னு பாக்கேன். ஒண்ணுமே இல்லாட்டி வெறும் பைய வச்சிருக்காவட்டி.
ஏட்டி வரிசைக்கு யாராவது வச்சதா இருக்கும்.
வரிசைக்கு பையன் அங்கே ஆள் வந்து வெயில நின்று காஞ்சு கிடக்கு. இங்கே பையன் யார் கொண்டு வந்து வச்சது? தூக்கி தூர போடுவான். வாடி தூர தூக்கி.
ஏட்டி எதுக்கு இப்படி வேண்டாத வேலை பார்க்க?
ஏக்கா உனக்கு தெரியாது, நீ சும்மா கிடாங்கிட்டு. ஏ எப்ப என்ன வெயிலா இருக்கு, ஆள் செத்துருவோம் போல இந்த வெயில நின்னா. ஏ இப்ப நான் ஒரு ஓரமா உட்கார போறேன்பா. நல்ல வேலைக்கு ஒரு துணியை கொண்டு வந்தேன், தலையில போட்டுக்கிட்டு உட்காருவோம் ஓரமா. சே என்ன வெயிலா இருக்கு, சிறையாவில இருக்கு.
ஏன் எப்ப ரொம்ப போடசாவலா இருக்கு? அதானேக்கா கொடையெல்லாம் வீட்டுல இருந்து தூக்கிட்டு வந்திருக்காளே.
இட்டி என்னமா வெயில் அடிக்கு, இதுல கடந்தா என்ன ஆவறது, நான் செத்துல போவேன்.
ஏன் எப்ப அப்ப நாங்க மாத்திரம் என்ன நிக்கிறோம்? நாங்க நிலா வெளிச்சத்துலயே நிக்கோம். இவளுக்கு வந்த வாழ்வு. ஏட்டி என்ன விளந்து அறாவலாட்டி? ஏக்கா ஆயிரம் ரூபாய் காசு, அப்புறம் வேட்டி சட்டை, அப்புறம் இந்த பொங்கலுக்கு தேவையான பொருள் பூரா தாராவ போலட்டி. ஆமாக்கா கரும்பும் தாராவ போல.
ஆமா, அது கூட கிசுமிசு பழம், நெய், பச்சரிசி எல்லாம் தாராவன்னு சொல்லிக்கிட்டாவ, என்னன்னு தெரிய மாட்டேங்கி.
ஓ அப்படியாட்டி, சரி சரி.
ஏக்கா கரும்பெல்லாம் கொண்டு வரும்போது நல்லா பார்த்து வச்சுக்கிடணும் என்ன. ஏன்னா ஆள் பார்த்து ஆளுலாம் கரும்பை கொடுத்து தாட்டிடுவாவ. நல்லா நல்லா கரும்பாக பார்த்து அந்த பொம்பளையில கொடுத்துட்டு நமக்கு சொ- சொத்த கரும்பாக பார்த்து தந்துடுவாவ. போன வாட்டி ஏமாந்த மாதிரி இந்த வாட்டி ஏமாறக்கூடாது.
ஏட்டி டோக்கன் வாங்கினாலும் அன்னைக்கு கூட்டமாக தானே இருக்கும்.
அது பரவாயில்ல, நைட்டே பாய் விரிச்சு வந்து படுத்துக்கிடுவோம்.
அவன் பாயரிச்சு படுப்பா போட்டின்ட்டு. யாட்டி ஊருக்கு முன்ன வந்துட்டீல வரிசை நிக்க? ஏக்கா ஆமா, எல்லாரும் வந்தாவல்ல, நாங்களும் வந்தோம் பார்த்தீங்க. யாரையும் கண்ணா நாங்கள் வந்து வரிசை நின்றுட்டோம். சரிட்டி புசுப்பா, எங்க காணோம்? இங்கே தானே வச்சுட்டு போனோம், எங்க காணோமே? ம் காத்துக்கு எதுவும் தூக்கிட்டு போயிட்டான்னு தெரிய மாட்டேங்க.
ஏன் ராக்கமாக்கா என்னத்தை போட்டு தேடிக்கிட்டு கிடக்க?
எட்டி நெட்டவல்லி வரிசைக்கு ஒரு பைய வச்சுட்டு போனோம்டி, அதை காணோம்டி.
ஐயா எப்ப பையன் நம்ம தானே தூக்கிட்டு போட்டோம். பையன் தேடி ஆள் வந்துட்டு இப்ப என்ன செய்ய? ஏற அக்கமாக்கா இங்கே போட்டோம்னா கிடக்குமா? எத்தனை பேர் போறாவ வாராவ, யாராவது தூக்கிட்டு போயிருப்பாவ.
போவாளுவ போவாளுவ, என் வீட்டு பையன் தூக்கிட்டு போயிடுவாளுவல. அவளுக்கு குடுமி அத்தர மாட்டேன். என் மேல என் பையனை தொட மாட்டாளுவ இந்த ஊர்க்காரிவே. என்னை பத்தி தெரிஞ்சது எவளும் தொட மாட்டான் இந்த பையன். எக்கா போச்சு. ஏட்டி நம்ம அப்பயே சொன்ன எடுக்கண்டான்னு.
ஐயா எப்ப இது என்ன இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கு? சரி இப்ப பைய காண என்ன செய்ய போற?
பைய காணோம்னா பரவாயில்ல, தள்ளி இருக்காரு. நான் தான் முதல்ல பைய போட்டு போனேன்.
ஏ இப்ப இது ரொம்ப நல்லா இருக்கே. உன்னை மாதிரி கோவமா மூஞ்சி வச்சுக்கலங்கிறக்காக நெட்டவல்லி கோவராதுன்னு நினைச்சுக்காத. நெட்டவல்லி உன்னை விட பெரிய கோவக்காரி பாத்துக்க. கொடை எடுத்து மூக்குல குத்தி போடுவேன்.
கொடைய மூக்குல குத்துவியா?
நாங்க எவ்வளவு நேரமா இந்த வெயில்ல வந்து லைன்ல நின்றுட்டு கிடக்கோம். போ வந்து பைய போட்டேன் கையை போட்டேன்னுக்கிட்டு போய் வரிசையில் நின்று போ. அப்பா ஊரை ஏமாத்தி பொழைக்காத போ.
சீ, இவள ஒரு வகைக்கு ஆக மாட்டேன். இவள்கிட்ட போய் பேசணுமாக்கும். ரேஷன் கடைக்கு வந்தாலே இது ஒரு தொல்லை கருமம். பியாதியில போவாலும் எவளுக்கு பியாதி எடுத்துட்டுன்னு தெரிய மாட்டேங்க. என்னோட பைய தூக்கிட்டு போயிட்டாளுவ.
அங்கிட்டு ஓரமாக தான் கிடக்கு அந்த கிழிஞ்ச பை. பெரிய அந்த கிழிஞ்ச பைக்கு இந்த வாய் பேசிட்டு கிடக்கு.
இங்க ஏன் பொங்கல் பரிசுக்கு டோக்கன் தாராவ?
இல்லாட்டி பக்கத்துல பால்வாடி இருக்குல்ல, அங்க தாராவ போய் வாங்கிக்க.
இல்ல ரேஷன் கடையில தான் தாராவன்னு சொன்னாவ.
ஏ கிப்பியாக்கா, இது என்ன புதுசா கேள்வியா இருக்கு? பொங்கல் பரிசுக்கு ரேஷன் கடையில டோக்கன் தராம வேற எங்க தருவாவ? போ போ வரிசையில நில்லு. எங்க இருந்து வந்து சேருதுவான்னு தெரிய மாட்டேங்கி.
யார்கிட்ட எப்படி பேசாத, இல்சக்காவோட சொந்தக்காரவி, இல்சக்காக்கு கோவம் வரும்.
ஆமா ஆளும் மண்டையிலும் இதுகளுக்குள்ள துணி எங்கிட்டு இருந்தா கிடைக்கும் தெரிய மாட்டேங்கி.
யா கிப்பி இங்க வா. ஏ லட்சுமி நல்லா இருக்கியா? ஏட்டி நல்லா இருக்கேன் டி. டோக்கன் தரவன்னு சொன்னாவளாக்கும். ஆமாட்டி, எல்லாரும் ஊர்ல இருந்து போயிட்டு இருந்தாவ, அதான் நானும் வந்தேன் டோக்கன் வாங்க. வாட்டி வா, வந்து லைன்ல நில்லு. ஆ சரிட்டி. இந்த ரேஷன் கடைக்காரர்களுக்கு என்ன மாதிரி பொறுப்பு இருக்கான்னு பாரு. பொம்பளை ஆளுகளை பூரா வெயில நிறுத்திவிட்டு ஆம்பளை ஆளுக்கு தான் பொருளை போட்டு போட்டு தாட்டிட்டு கிடக்காவ. ஏன்ட்டு இன்னைக்கு பொருள் போடுற நாலும் அதனால பொருள் போட்டு முடிச்சுட்டு ஏதும் டோக்கன் தருவாவன்னு நினைக்கேன். ஆமாக்கா அப்படி இருக்கும். ஏன் லட்சுமி சோறுங்கறி வச்சுட்டா வந்த? ஆமா கிப்பி, கறியெல்லாம் வச்சுட்டு தான் வந்தேன். ஏன் எப்ப ரொம்ப முக்கியம் எனக்கு. ஏன் பைய போயிட்டுன்னு கவலையில் நிற்கவளு சோறுங்கறிய பத்தி பேசிட்டு கிடக்காளுவ.
என்ன முனியசாமி என்ன
ஆ என்ன நெட்டவல்லி சொல்லு.
என்ன என்னென்ன பொருளுனே போடுதாவ?
அம்மா சீனி பருப்பு ஆயில் எல்லாம் தாராவமா.
என்ன இந்த பொங்கல் பரிசுக்கு டோக்கன் தரேன்னு சொன்னாவ, அதுக்கு எந்த வரிசையில் நிக்கணும்?
யார் சொன்னாவ?
பொங்கல் பரிசுக்கு டோக்கன் ஒன்றும் தரலையேம்மா.
என்னது டோக்கன் தரலையா?
ஆமா, இன்னைக்கு பொருள் தானே போடுதாவ.
டோக்கன் தரேன்னு சொன்னாவளே என்ன?
எம்மா, அதை வீடு வீடா வந்து தந்துருவாவ, இங்க நிக்கேண்டா. பொருள் மாத்திரம்தான் போடுதாவ. சரி, நான் போயிட்டு வாரேன்னா. காசு எடுக்க மறந்துட்டேம்மா, போய் எடுத்துட்டு வாரேன்.
ஏட்டி என்ன பத்தி டோக்கனே தரலன்னு சொல்லுதாவ?
ஏட்டி எனக்கு இப்பதான் தெரியும். ஏட்டி தராத டோக்கனுக்கு ஊரையே கூட்டிட்டு வந்துட்டாளுவ. இதுல நடு ரோட்ல வந்து வருஷம் ஒரு கேடு பையன் வேற தொலைச்சுட்டேன். டோக்கன் தராவ டோக்கன் தராவன். சி ஏ கிப்பி டோக்கன் தரலையாமட்டி யாரோ சும்மா சொல்லியிருக்காவட்டி இங்க வந்து வரிசையில் நின்று கிடந்திருக்கோம். சரி நீ சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு வா என்ன? ஆ சரி லட்சுமி வாரேன்.
மூஞ்சி மோரேன் பாரு, அவ்வளோ பேரையும் ரோட்டில் கொண்டு வந்து குத்த வச்சிருக்கா. போங்க அங்கிட்டு, இதில் நடு ரோட்டில் வருஷம் வர போ அம்பிட்டு வீட்டுக்கு.
ஏட்டி வாங்க பையன் நடந்து போவோம்.